சிம்மம்ங்கிற ராசி சூரியனுடைய வீடு. சூரியனுடைய வீட்டில் இவர்களுடைய சந்திரன் நிற்கிறது. ஆக்சுவலி சந்திரன்கிறது சூரியனுடைய ஒளியை வாங்கி தான் கொடுக்கறது. அப்படின்னா சூரியனுடைய வீட்டில் சந்திரன் தேமேன் சமத்தா இருக்கும். ஏன் சமத்தா இருக்கும்னா அவருடைய ஒளியை வாங்கி தான் இது கொடுக்க போறது. அப்படின்னா அந்த ஒளியை எவ்வளவு தூரம் வாங்கிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் இது யோசிக்குமே தவிர தன்னுடைய ஒளியை அதிகமாக கொடுக்கறதுக்கு கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கலாமே. அப்பேற்பட்ட அந்த சிம்மம் ராசி அன்பர்கள் 8 அப்படிங்கிற நம்பரை அவர்கள் மஞ்சள் கலர் பேப்பரில் கிரீன் கலர் பேனாவால் எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளவு தூரம் எழுதணும். எழுதும் போதே எல்லா தெரிந்த தெரியாத எல்லா வழிகளிலும் எனக்கு வருமானமானது வந்து கொண்டிருக்கிறது, வருகிறது. I receive money from known and unknown sources அப்படிங்கிறத சொல்லிக்கணும். அவர்களுடைய 4 டிஜிட் நம்பர் 5129. 4 டிஜிட் சிம்மராசிக்காரர்கள் 5129 என்ற நம்பரை எழுதும்போது அவர்களுக்கு வருமானமானது பெருகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.